வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு மீண்டும் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த மாதத்தில் இரண்டாவது முறையாக மீண்டும் வரலாறு காணாத உச்சத்தில் தங்கத்தோட விலை காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 129 ரூபாய் 90 பைசாவும், 8 கிராம் 1039 ரூபாய் 80 பைசாவும், 10 கிராம் 1290 ரூபாய். இன்னைக்கு ஒரு கிராமுக்கு 10 பைசாவும் ஒரு கிலோவுக்கு 100 ரூபாய் சரிஞ்சு காணப்படுவதற்கு மாறா நம்மளுக்கு தங்கத்தோட விலை வரலாறு காணாத உச்சத்தில் காணப்படுது. 24 கிலோ தங்கம் ஒரு கிராம் 10,331, 8 கிராம் 82,648, 10 கிராம் 1,03,310 ரூபாவாக காணப்படுது. இன்னைக்கு ஒரே நாளில் என்ன இருக்குன்னா ஒரு கிராமுக்கு 71 ரூபாயும் சவரனுக்கு 568 ரூபாய் அப்படிங்கிற விலை ஏற்றத்தில் காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து 22 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரே நாளில் ஒரு கிராம் 9,470, 8 கிராம் 75,760ங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுறதில்ல. 10 கிராம் 94,700 காணப்படுது. என்ன இருக்குன்னா மீண்டும் நம்மளுக்கு ஒரு கிராமுக்கு 65 ரூபாயும் சவரனுக்கு 520 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தின் மூலமாக புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. இதில் மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 500, சவரின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதிகபட்சமாக 2800 வரைக்கும் சரிய வாய்ப்புகளை நம்மளுக்கு இந்திய பங்குச்சந்தையின் அதிரடியான ஏற்றம் தரப்போகுது.